ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரையை வச்சு நம்ம ஒரு தோசை பண்ண போகிறோம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. இந்த முடக்கத்தான் கீரை கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற பெனிஃபிட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முடக்கத்தான் கீரை பண்ணுறதுக்கு இந்த கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இலைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து இது வதக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம சீரகம் மிளகு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்ருவோம். இது வதங்க வதங்கவே நம்ம கீரையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கீரையும் சேர்த்து வதக்கி விட்ருவோம். இப்போது பூண்டு வெங்காயம் சீரகம் மிளகு இது கூட இந்த கீரை சேர்த்து நல்லா வதக்கி வ வதங்கி வரட்டுங்க. இப்போ இது ஏன் அப்படியே அரைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த கசப்புத்தன்மை அப்படியே இருக்கும். நம்ம இந்த மாதிரி வதக்கி சேர்க்கையில் நமக்கு வந்து அந்த கசப்புத்தன்மை வராது, தோசை வந்து டேஸ்ட்டாக வரும். அதுக்கு தான் வந்து நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த முடக்கத்தான் கீரை சேர்த்துறதுனால என்ன பெனிஃபிட்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் மே மேக்ஸிமம் இப்போ எல்லாத்துக்கும் வந்து கை மொ வலிக்கும், கால் வலிக்கும், மூட்டு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குங்க. அதை எல்லாத்தையும் இந்த கீரை வந்து சரி பண்ணி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிராமங்கள்லாம் வேலி ஓரத்தில் இந்த கீரை வந்து ஈஸியாக கிடைக்கும். நான் கிடைச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கீரை வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு நம்ம தோசை மாவில் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தாங்க. இந்த கீரையை நம்ம சூப் பண்ணியும் சாப்பிட்லாம், சட்னி பண்ணி சாப்பிட்லாம், தோசை இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து தோசை மெத்தேடு தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். நம்ம இட்லி மாவு கொஞ்சமாக எடுத்து நம்ம தேவைங்கிறப்போ இந்த மாதிரி எடுத்து கொஞ்சமாக மாவை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கல் வந்து சூடாக இருக்கட்டும். இப்போ இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. கலக்கினதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா க்ரீனாக மாறிடுச்சு. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம்.
மாவு நல்லா ஊற்றிட்டோங்க. மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தோசை வந்து நல்லா எல்லா பக்கம் வெந்து வரட்டும். எண்ணெய் மேலே மேலாப்பில் ஊற்றிக்கோங்க. இது கரெக்டாக வந்துடும். இப்போ அப்படியே பொத்துன மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது முடக்கத்தான் கீரை தோசை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணையில் நமக்கு கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக கிடைக்கிது.